Hi guys, welcome to Smile T V. Half K G மட்டனில் வறுத்து அரைச்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அது தேவையான பொருட்கள்: சோம்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம். சீரகமும் சோம்பும் சம அளவில் இருக்கணும். அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அடுத்து சீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே வாணலியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கும் போது குழம்புக்கு இன்னுமே வாசனையாகவும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்ததாக அரை முடி தேங்காய், பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்து சிம்ல வச்சு நல்லா வதக்கிக்கோங்க கைஸ். நல்லா வதங்கின அப்புறம் நல்லா வதங்கட்டும். அது வாசனை, தேங்காய் வதங்கும் போது நல்லா வாசனை வரும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதே மெத்தடில் சிக்கன் கூட நீங்கள் செய்யலாம். மட்டனுக்கு பதிலாக சிக்கன் செஞ்சால் கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். அடுத்ததாக வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கணும், அந்த அளவு வதக்கிக்கோங்க. கசகசாவாக சேர்த்துக்கோங்க. ட்ரை இன்க்ரீடியன்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கின அப்புறம் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி வச்சுருங்க. அடுத்து நல்லா ஆறினோன்னே மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா நைஸாக இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா குக்கரில் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு விழுதை போட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாத்தூளை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல அளவு போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. கழுவி வச்ச மட்டனை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வர அளவு வதக்கிக்கோங்க. மட்டனில் மசாலா நல்லா கலந்து வர அளவு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின அப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை மட்டனில் போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் ஒட்டுற அளவு வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி அஞ்சு விசில் போல் விட்டுட்டு விட்டு எடுத்துருங்க. இப்போது அருமையான சுவையான மட்டன் குழம்பு தயார். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Bye guys.